பெறது இந்த வெங்காய வடி வீசுறது குண்டு மலைகளுக்கு இடையிலேயே பயணம் பண்ணி போய் எங்க தலைவரை சந்திச்சுட்டு வந்தாங்க வீட்டுல இல்லாத போதா வந்து வீசுறேன்றாங்க சும்மா இது ஒரு அச்சுறுத்துறோம்னு நினைச்சுக்கிட்டு செய்ய அஞ்சு ஆளுகள் மாதிரி தெரியுதா அதெல்லாம் விடுங்க அது ஒரு வேடிக்கையான நிகழ்ச்சியாக நினைச்சுக்கிறேங்க வேறு எதாவது இருக்காரு சார் நாம் தமிழர் கட்சியிலருந்து முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து கருத்து வேறுபாடுகளால் வந்து வெளியே போனது உண்டு பட் பரவாயில்ல பேசப்பட்டது இப்போ நடிகர் விஜய் வந்து கட்சி தொடர்ந்து பிறகு வந்து நிறைய மாவட்ட செயலர் வந்து தொலைச்ச கட்சியோட வெளியே போயிட்டே இருக்கிறாங்க இது ஒரு பின்னாடி தான் பார்க்கறீங்களா உங்களோட கருத்து அப்படிலாம் இல்லை அம்பி விஜய் கட்சி தொடங்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நிறைய பேர் போயிருக்காங்க ஒரு கட்சினா சிலர் வர்றது சேர்றது போகிறது இதெல்லாம் வழக்கமா நடக்கிறது நீங்க என் கட்சியில் சில பேர் சேர்றது சில பேர் வெளியேறதுனால நாட்டுக்கு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படி ஒண்ணும் இல்லை இல்ல விட்டுட்டு வேற ஏதாவது கேள்வி நல்ல கேள்வியாக கேள்வி மும்மொழி கொள்கையை பொறுத்தவரையில இன்னைக்கு இன்று கூட வந்து இந்துக்களுக்கு எதிராக மாவட்ட தலைநகர்ல திமுக தரல போராட்டம் நடந்தது ஆனா பெரும்பாலான பகுதிகளில் திமுக நடத்தக்கூடிய பள்ளிகள் வந்து சர்வதேச பள்ளிகள்ல மும்மொழி இருக்கு அதுக்கான விஷயம் நிலையா இருக்கு ஒருப்புறம் இதுபோதியான விஷயம் ஒரு பக்கம் போராட்டமாக இது போன்ற விஷயமும் கொண்டு விஷயம் இது போராட்ட நடத்தில் நாடகம் நடத்துது நான் அறுபது ஆண்டுகள இந்த நாடகத்தை நடத்திகிட்டு இருக்கு நமக்கு உங்களுக்கு இந்தி எதிர்ப்புங்கிறதெல்லாம் வெற்று வார்த்தை தேர்தல் நேரத்தில் அவங்க நடத்துகிற ஒரு நாடகம் ஒரு வெற்று முழக்கம் உளமாற இந்தி திணிப்பை எதிர்க்கிறவங்களாக இருந்தால் எப்போவோ தடுத்து நிறுத்திருக்கலாம் பல ஆண்டுகள் மேல ஆட்சியிலே இருந்தவங்க அவங்க இந்திய ஒன்றிய அரசில் ரெண்டாவது இந்த இன்னைக்கு நேத்து இல்லையே இந்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்கல்ல இப்போ இந்தி திணிப்பில் கட்டாய இந்தியில் காங்கிரசின் நிலைப்பாடு என்ன இவங்க கூட்டணி வச்சிருக்கிறாங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளோட வட இந்திய தொழிலாளர்களுக்கு அவங்க பயிற்சி கொடுக்குறாங்க கோயம்புத்தூர்ல கம்யூனிஸ்ட் கட்சி குறிப்பா சிபிஎம் அந்த கட்சி வந்து தான் அவங்களுக்கு வட இந்திய தொழிலாளர்களுக்கு சங்கம் வச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குது இந்தியில்தான் பேசுது இதே திமுக சவுகார்பேட்டையில் வந்து பல ஆண்டுகளாக வாழ்கிறாங்க வட இந்தியர்கள் நல்லா தமிழ் பேச வரும் தமிழே பேசி வாக்கேட்கலாம்ல அப்புறம் ஹிந்தியில் பேசி வாக்கேட்டாங்க இந்தியில் எதுக்கு சோறு ஒட்டி ஓட்டினாங்க ஈரோடு கிழக்கில் கூட ஹிந்தியில் ஒட்டி ஓட்டி கேட்குறாங்க இது எப்படி இந்தி எதிர்ப்பு ஒவ்வொரு நேரத்துலேயும் தேர்தல் வர நேரத்துலையும் ஒரு நாடகம் போடுறது தான் இது இப்போ மும்மொழிங்கிறது போது எம்மொழி எங்கிற கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் எழணும் தெலுங்கு இருக்கு எழனும் எழணும் மலையாளிக்கு எழுதணும் பீகாரிக்கு எழணும் பஞ்சாபி இருக்கு எழணும் எம்மொழி படிக்க வாய்ப்பு இல்லாத போது இப்போ இருமொழி கொள்கைங்கிறதே இங்கே இவங்க எப்படி வந்துருக்காங்களா தனியார் பள்ளிகள்லாம் ஹிந்தி இங்கிலீஷ்னு தான் வந்துருக்குது இங்கிலீஷு ஹிந்தின்னு தமிழுங்க இருக்குது என் தாய்மொழியே படிக்க வாய்ப்பில்லாத ஒரு சூழலை கொண்டு வந்துட்டு தமிழ் எழுத படிக்க தெரியாத குறிப்பாக பேசவே தெரியல ஏன்னா நிறைய நம்ம வந்து ஆங்கில சொற்களை கலந்து பேசுவது ஒரு புதிதாக ஒரு மொழியை உருவாக்கிட்டோம் என் மொழி வந்து தமிழ் வந்து இயற்கையின் மொழி ஒரு உட்கார்ந்து நாலு அறிஞர்கள் உட்கார்ந்து உருவாக்குனது இல்லை அதனால தான் இறைவனின் மொழி இயற்கையின் மொழின்னு சொல்கிறோம் இப்போ அந்த மாதிரி ஒரு மொழியை சிதைத்து அழிய விட்டுட்டாங்க கண்ணு முன்னாடி சிதஞ்சு அழிஞ்சிருச்சு எங்களுக்கு தெரியுது நாங்கள் சமஸ்கிருதத்தோடு தமிழோடு சமஸ்கிருதம் கலந்து பேசுனதுனால பிறந்து பிரிந்த மொழிகள் தான் பிறந்து பிரிந்து பிறந்த மொழிகள் தான் கன்னடம் தெலுங்கு மலையாளம்லாம் கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுமும் உதிரத்தில் பிறந்தது தமிழ் தாய் வாழ்த்துல பாட்டுருக்கு அந்த வரிகளை தூக்கி இருக்காங்க இப்போ அதில் இப்போ கண்ணு முன்னாடி நாங்கள் சரி தொண்ணூறு விழுக்காடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுகிறோம் ஒரு புது மொழியை நாங்கள் என்ன செய்கிறோன்னே தெரியாமல் உருவாக்கிட்டோம் தமிழ் படிப்பது வந்து பயனற்றது அது வாழ்க்கைக்கு உதவாது அது வேலை வாய்ப்பு தராது அது எதுக்கு அது அதான் வீட்டில் போய் வீட்டில் தான் எல்லோரும் தான் தமிழ் பேசுகிறோமே அப்படின்னு ஒரு இதை கொண்டு வந்து ஆங்கிலம் படிக்கிறதா அறிவுன்னு ஒரு பொது புத்தியில் அதை கொண்டு வந்து அது அதை நிறுவிட்டாங்க அதனால தமிழ் படிக்க வாய்ப்பு இல்லாம போயிட்டு தாய்மொழி அழிஞ்சிருச்சு இப்ப இந்த சூழ்நிலை புதிதா இன்னொரு படி மும்மொழி கொள்கையில நாங்க சொல்லலையேங்கிறாங்க ஆனா பேசுகிற எல்லாம் கும்மிடி பூண்டிய தானா ஹிந்தி இல்லாம எப்படி நீங்க தேனீர் கூட குடிக்க முடியாது ஒரு கழிவறை கூட போக முடியாது பானிபூரி கூட திங்க முடியாது அப்படி எதுக்கு அந்த பானிபுரியாந்தீங்கன்னு கும்மிடி பண்ண தானே அடிப்பாங்கன்னு நான் தமிழ் தான் பேசுவேன் அமெரிக்கா கனடா பிரான்ஸ் ஜெர்மனி எல்லா நாட்டுக்கும் போயிட்டேன் கனடாவில் முத முதல்ல என்னை கைது பண்ணாங்க என்னை கைதி பண்ண உடனே அவர் மொழிபெயர்ப்பாளர் கூட்டி வந்து முக்கரைச்சிட்ட அவருக்கு தெரியுது அமெரிக்காலே அதே மாதிரி தான் கைது பண்ண உடனே கூட்டி வந்துட்டாங்க அது ஒரு பிரச்சனை கிடையாது இதை போய் ஒரு இதாக வச்சுக்கிட்டு இது இந்தி பேசுகிற மக்களினுடைய நாடு தான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவாக்கத்தை உருவாக்கி இந்தி பேசலைன்னா நீ இந்தியனே இல்லை இந்த நாட்டை விட்டு வெளியில் போங்கிறதெல்லாம் பெரிய கொடுமை இதெல்லாம் வேடிக்கை சிரிச்சுக்க வேண்டியது இதெல்லாம் இந்த நாட்டை கூறுபட்டு துண்டாடுகிற ஒரு கொடிய முயற்சியாக தான் நான் பார்க்குறேன் அதை கைவிடணும் ஆட்சியாளர்கள் இந்த நாட்டில் பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் வாழ்கிறார்கள் அவர்கள் மொழியெல்லாம் அங்கீகரிக்கப்படணும் இருபத்தி ரெண்டு மொழிகளும் ஆட்சி மொழி ஆகணும் மும்மொழியை தூக்கி பன்மொழி பயிலுகான்னு கொண்டு வரணும் எந்த மொழியும் உங்களுக்கு விருப்பமா இருக்கோ பயின்று ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் காந்தியடிகள் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய மிகப்பெரிய தலைவர் அவர் சொல்றாரு இந்தியா ஒருமைப்பாடு மிக்க ஒரு நாடாக இருக்கணும்னா இருக்கு செய்தியாவே தமிழ்நாட்டை தாண்டி வாழுகிற மக்கள் தமிழ் கற்றுக்கொள்ளணும்னு இருக்குது அவர் பேசுனா அவர் சொன்னது இருக்குது அதை விட்டுட்டு சும்மா தேர்தல் நேரத்தில் அவங்க இந்த மும்மொழியை பிடிச்சி தொங்குறதும் இவங்க அதை எதுக்குற மாதிரி நடிக்கிறதும் அது ரொம்ப இருக்கு இவங்க நடத்துற பள்ளிக்கூடங்களே அங்க ஹிந்தி பயிர் இருக்கிறாங்க மக்கள் தெளிவு பெறணும் இதுல அதுதான் முக்கியம் நமக்கு எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல நாம் சொந்த மொழிக்கு உயிரானவர்கள் இதுதான் நம்ம கோட்பாடு எம்மொழியும் கற்பம் நாங்கள் வாழ எம்மொழி தமிழ் கற்பம் எங்கள் இனம் வாழ இதுதான் மொழி கொள்கை எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் இருக்க எல்லா மொழிகளுக்குமே கொள்கை மொழி தெலுங்கு இருக்கோ கன்னட இருக்கோ மலையாளிக்கோ அல்லது துளுவு இருக்கோ அல்லது பஞ்சாபி இருக்கோ கொள்கை மொழி அவர் தாய்மொழியா தான் இருக்கணும் பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலத்தை வச்சுக்கிறோம் அது வேற வழியில் தொடர்பு மொழியா வச்சுக்கிறோம் விரும்பினால் எம்மொழியும் கற்க ஹிந்தி கற்கிறதுல என்ன எங்களுக்கு இருக்குது இல்ல சமஸ்கிருதம் கற்கறனா கூட எங்க பிள்ளைகள் விரும்பினா கத்துக்கிறதுல எங்களுக்கு ஒண்ணும் இல்லையா பயன் இருக்கு தேவை இருக்குன்னா கத்துக்க வேண்டியதானே எங்க நிறைய பேர் பிரெஞ்சு படி படிச்சுக்கிறாங்க எங்க குழந்தைகள்லாம் படிச்சுக்கிறாங்க பிரான்ஸ் போக வேண்டியது இருந்ததுன்னா நமக்கு தேவைப்படுதுன்னு ஸ்பானிஷ் கற்றுக்குறாங்க ஜெர்மன் கற்றுக்கிறாங்க நான் எல்லா நாடுகளும் பயணம் பண்ணேன் ஐரோப்பிய நாடுகள்லாம் எங்கள் பிள்ளைகளே என்னோட தமிழில் பேசுவாங்க பக்கத்தில் இருக்கிற ஜெர்மனில் பேசுவாங்க எங்கள் பிள்ளைகளே என்னோட தமிழில் பேசுவாங்க அவங்களுக்குள்ளே பேசும்போது கூட ஃப்ரெஞ்சில் பேசிக்குவாங்க நான் அப்போ கூட சொன்னேன் நீங்கள் நம்மளுக்குள்ள பேசும்போது தமிழில் பேசுங்கன்னு சொன்னேன் அந்த மாதிரி மொழி கற்றுக்கொள்ள முடியாத தாய்மொழியில் நல்ல ஆற்றல் நல்ல புலமை இருக்கும் பட்சத்தில் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்கலாம் இதுதான் விதி இயற்கையின் இருக்கிற விதி எல்லாருக்கும் தெரியும் இப்ப நம்மளுடைய தமிழ் அறிவியலின் பெருமை மிக அடையாளங்களாக இருக்கிற நம்ம ஐயா அப்துல் கலாம் அவர்கள் தமிழ் மொழி தமிழ் வழியில படித்தவங்க ஐயா மயில்சாமி அண்ணாத்துறை என்ன சொல்றாங்க தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழே கற்பிக்கலாம் நீங்க உலகம் புறா இருக்க ஆய்வு செய்யங்களே நோபல் பரிசு பெற்ற எல்லா பேரறிஞர்களையும் பாருங்களே தாய்மொழியில் கற்றவர்கள் தான் எல்லா நாடுகளும் படைக்கிற எல்லா நாடுகளும் தாய்மொழியில் தான் கல்வி கற்றுக்கு பயன்படுத்துற நம் தான் என்ன மொழியில் தெரியாமல் தெரியாம இருக்கு எல்லாம் மேடின் இருக்கு என் நாடு மட்டும் மேக்கினா இருக்கு என்ன தயாரிக்கிறீங்க நீங்க கொசுவத்தி ஊதுவத்தி சாம்பிராணி சூடம் வேற ஏதாவது தயாரிக்கிறீங்களா டாஸ்மார்க் இதை தவிர வேற ஏதாவது தயாரிக்கிறீங்களா சொல்லுங்க போர்க்கப்பிள்ளை எங்க வாங்குறீங்க போர் விமானம் வாங்குறீங்க வாங்குறீங்க என்ன கேள்வி கேட்டு அமைதியா இருக்கீங்க ஓட்டு போடுறீங்கள பெட்டி அதையாவது நீங்க தயாரிக்கிறீங்களா என்ன தேவ பேச தான் இவங்க திராவிடர்கள் இந்த நாடகம் போடுவாங்க அது குறிப்பா திராவிட மாடல் ரொம்ப போடும் ரொம்ப போடுவாங்க ஏன் எங்கள் ஐயா போய் ஹிந்தியிலே எழுதி வச்சு படித்ததெல்லாம் இருக்கே போட அனுப்பவா உங்களுக்கு எங்க மேற்கங்கத்திலேயும் எங்கே பேசியிருக்காரு நினைக்கிறேன் எங்க ஒரு மாநாட்டில் போய் ஹிந்தியில பேசுறது எங்க ஐயா காமராஜர் போய் வட இந்தியாவில் போய் தமிழில் பேசுறாரு எல்லாரும் கைதட்டுறான் எங்கள் பக்கத்தில் ஒருத்தர் கேட்குறாரு என்ன பேசுறாரு உங்களுக்கு என்ன புரியுது எதுக்கு கைதட்டுறீங்கன்னு அதுக்கு அவன் சொல்லியிருக்கான் என்னமோ பேசுறாரு ஆனா எங்களுக்காக பேசுறாருன்னு தெரியுதுன்னு கைது எழுதிதான் உண்மையிலே உண்மையிலே நடந்தது ஏதோ பேசுறாரு ஆனா எங்களுக்காக பேசுறாருன்னு தெரியுது அது மாதிரி அது ஒரு பிரச்சனையா கொண்டு வரக்கூடாது இதெல்லாம் விரும்பினால் கற்கிறாங்க இப்ப யார் தமிழ்நாட்டுல இந்தி கற்கலைன்னு சொல்லுங்க எல்லாம் கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க தேவை தேவை கருதி கட்டாயங்கிறத வந்து ஏற்க முடியாது அதை ஏற்க முடியாது அது இவங்க இந்த நாடக கம்பெனி இருக்கிறவரை அது நடக்கும் என்னை மாதிரி ஒருத்தன் ஏறி உட்காந்துட்டா கும்மிடி பூண்டிய தானா தான சொல்றாங்க நீங்க நுழைஞ்சாலே தமிழ் தெரியல எப்படி அது எப்படி இருக்கு அவன் சொல்றதா பாருங்களேன் பானிபூரி அப்படி இங்க வாடா பாணிபூரி விற்க வரவன் கத்துக்கிட்டு வர மாட்டானா கழிவறை எப்படி போவா போய் போய் நின்னாலே காசை கொடுத்தா திறந்து விட்டுருவான் அது ஹிந்தியில தான் திறப்பானா ஏன்னா ஹிந்தி பிடிச்சிட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கமா இதெல்லாம் ஒரு அடிப்படை இல்லாத ஒரு அதுவும் பெரிய பெரிய அறிஞர்கள் பேசுறதுதான் வேடிக்கை இருக்கு பெரிய பெரிய தலைவர்கள் ஹிந்தி பிடிக்காம நீங்க எப்படி தேனீர் கூட குடிக்க முடியாது ya haría da.